உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
இந்த சாலையை பொறுத்த மட்டில் புதியவர் நகரிலிருந்து அண்ணா நகர் வழியாக பெத்தேல் சர்ச் வழியாக காந்திபுரத்தை செல்லக்கூடிய இந்த சாலையை மக்கள் ஏன் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள் என்றால், ஆவரம்பாளையம் கணபதி ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியே வந்து ஆமை வேகத்தில் தான் நடக்குது. 2010 திமுக ஆட்சி காலத்தில் தலைவர் கலைஞர் அவர்கள் அதற்கு நிதி ஒதுக்கினார். ஆனால் கிட்டத்தட்ட 7-8 ஆண்டு கால காலதாமதத்துக்கு பின்னாடி போன வருஷம் தான் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த பாதையை பயன்படுத்த முடியாதவர்கள் ராமகிருஷ்ணா மருத்துவமனை அருகிலிருந்து ஜவஹர் நகர் வழியாக இந்த புதியவர் நகருக்கு வந்து அண்ணா நகர் வழியாக பெத்தேல் சர்ச் வழியாக காந்திபுரத்துக்கு போகிறாங்க. இந்த சாலையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆகவே இந்த சாலையில் வந்து காரோ மற்ற 4 சக்கர வாகனங்கள் போக முடியாது. இருசக்கர வாகனங்கள் மிக அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி 50,000த்திற்கு மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் மட்டும் ஒரு நாளைக்கு இந்த பாதையில் போகுது. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த சாலையை பயன்படுத்துகிறார்கள். உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் இந்த சாலையை மக்களுடைய நலன் கருதி உடனடியாக புதுப்பித்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.